சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. டிகேஎஸ் அட் சிதம்பரம் சிவகங்கை தீர்த்தம். வருகின்ற சிவகங்கை தீர்த்த வாரி பிப்ரவரி மாதத்தில் நடக்க இருக்கின்ற காரணத்தினால உழவார திருப்பணியானது சிவகங்கை குளத்திலே உழவார திருப்பணி தொடங்கியிருக்கிறது. டிகேஎஸ் மற்றும் குழுவினர் ஸ்ரீ சிதம்பரம் சார்ந்த அபிராமி தாயார் இந்த தீர்த்தவாரியில் தீர்த்தவாரி நிகழ்வுக்கு தூய்மை உழவார திருப்பணியானது மேற்கொண்டிருக்கிறோம். சிதம்பரத்தை சேர்ந்த உழவாரச் செம்மல் திருமதி அபிராமி தாயார் குழுவினரால் இந்த தீர்த்தவாரியானது வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது இன்றைய தினம். ஸோ வசந்த பஞ்சமி தினத்தன்று தொட தொடங்கி தொடர்ந்து ரெண்டு நாட்கள் தீர்த்தவாரி பணியில் திருப்பணியானது நடைபெறும். பாருங்கள், எவ்வளோ பெரிய இந்த சிவகங்கை குளத்தில் தான் நம்ம நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்தினார். அந்த காட்சியை தான் இந்த குளத்தில் ஆனந்த தாண்டவ காட்சியை தான் நீங்கள் குளக்கரை காட்சியை பார்க்குறீங்க. பின் பின்னாடி இருக்கிறது ஆனந்த தாண்டவ குள குள சிவகங்கை குளம். ஸோ எப்படி அந்த காலத்தில் எப்படி உருவாக்கியிருக்காருங்க பாருங்கள். ஸோ சிவகங்கை குளத்தருகில்ன்ற பாடலே இருக்குது. ஸோ அப்படி ஒரு தரிசனம். பின்னாடி பார்க்குறது வடக்கு கோபுரம், சிதம்பரம் நடராஜருடைய வடக்கு கோபுரம், அம்மானுடைய தாயாரினுடைய கோபுரம், பக்கத்திலே இருக்கிறது தாயாரினுடைய கோபுரம். ஸோ சிவகங்கை அவ்வளவு புண்ணியம். நம்ம சிவகங்கை தீர்த்தத்தை பார்க்குறதே அவ்வளோ பெரும் புண்ணியம், பெரும் புண்ணியம். அனைத்தும் நடராஜ பெருமானுக்கும் தில்லை சிவகாம சுந்தரியையே சாரும், அம்மாவே சாரும், அம்மாவே சாரும். ஸோ தீர்த்தவாரி அடுத்த மாதம் நடக்குது நடராஜர் பெருமானுக்கு. யார் யாருக்கெல்லாம் அந்த தீர்த்தவாரியில் நீராடுற பாக்கியம் கிடைக்குதோ அனைவரும் வந்து நீராடலாம். நற்றுணையாவது நமச்சிவாயமே, நமச்சிவாயமே, சிவாய நம, சிவாய நம. டிகேஎஸ் அட்டு சிதம்பரம் சிவகங்கை திருக்குளம். நற்றுணையாவது நமச்சிவாயமே, நமச்சிவாயமே, சிவாய நம, சிவாய நம. யாம் பெற்ற இன்பம் பெருக இவையகம், பெருக இவையகம்.